அவள் வருவாளா, அவள் வருவாளா, என் உடைந்து போன நெஞ்சை ஒட்ட வைக்க அவள் வருவாளா? ஹே கண்ணோடு நான் தந்த டண்டனக்கடி டனக்கு நக்கடி டண்டனக்கடி டனக்கு நக்கடி டனக்கு நக்கடி டனக்கு நக்கடி. Hi base.
இந்தா பொண்டாட்டி போட்டோ. ராஜகோபால், ராஜகோபால், காதல் இருக்கிறது கழட்டு.
என்ன?
உடைஞ்சு போன போட்டோவை நான் சரி பண்ணிட்டேன், அது நியாயம். உடைஞ்சு போன வாழ்க்கையை சரி பண்ணணும், அதுதான் தர்மம்.
எதுக்காக இப்படி தத்துவம் பேசிட்டு இருக்கீங்க?
ஏய்யா, கட்டின பொண்டாட்டி உயிரோடு இருக்கும் போதே அவ செத்து போயிட்டான்னு பொய் சொல்லி இந்த ஆட்டம் கட்டிட்டு இருக்கிறிய.
சார் சார் சார், அவ எங்க சார் உயிரோடு இருக்கிறா? அவ அப்படி உயிரோடு இருந்தா அதை பார்த்து சந்தோஷப்படுற முதல் ஆள் நான் தான்.
அப்போ மறுபடியும் பார்த்தா நீ சந்தோஷப்படுவீல்ல?
அந்த அரிசி மட்டும் நடந்துச்சுன்னா அதுக்கப்புறம் என் காயத்ரி எங்கிட்ட இருந்து யாருனாலையும் பிரிக்க முடியாது சார். அப்படியே இந்த உள்ளங்கையில வச்சு அவளை தாங்குவோம் சார்.
அந்த உள்ளங்கை அப்படியே வச்சுக்கிட்டு பிளீஸ் லெப்ட் காயத்ரி, வலது காலை எடுத்து வச்சு உள்ளவாமா. வாமா. அவளை வலது காலை எடுத்து வைக்க சொன்னதுக்கு நீ எதுக்கு இடது காலை எடுத்து வச்சு பின்னால போற?
சார் என்ன சார் இது? போட்டோ இருக்கிற என் பொண்டாட்டி மாதிரி இருக்கிற இந்த பொண்ணு, அதே ஃபேஸ் அதே சைஸ், எங்க சார் பிடிச்சிங்க இந்த பார்ட்டிய?
பார்ட்டியா? அட பாவி, கட்டின பொண்டாட்டி லூஸ் ஆயிட்டாங்கிற ஒரே பாவத்துக்காக அவளை தெரியாதுங்கிறிய.
லூசா?
என்னம்மா காயத்ரி ஆப்பிள் தின்னுட்டு இருக்கிற? கால் விழுந்து அவன் கூட சேர்ந்துரு.
அப்பா
புஷ்பா புஷ்பா, நீ என்ன ஏமாத்துறாத, நீ சொன்னபடி நான் கேட்டுக்கிறேன். இந்தா ஆப்பிள் சாப்பிட்டு.
என்ன இருக்கு நான் ஆப்பிள சாப்பிட்டது இல்லையா? சீப்பா. சார் கொப்பனார் சத்தியமா இந்த பொண்ணு யாருன்னு எனக்கு தெரியாது சார். பாருங்க சார், எங்க பிடிச்சிங்களோ அங்கேயே கொண்டு போய் விட்டுருங்க சார்.
நீ எவ்வளவு பெரிய கீப்பர் இப்பதானே எனக்கு தெரியுது. உன் பொண்டாட்டிய தொட்டபெட்டா கூட்டிட்டு போய் சூசைட் பாயிண்ட்ல நீ தள்ளி இருக்கிற. அது அதிர்ஷ்டவசமா உயிர் பொழைச்சிருச்சு, ஆனா பைத்தியம் முடிச்சிருச்சு. அதே பொண்ணு இப்ப வீட்டுக்குள்ளார வந்தா உங்களுக்கு அதிர்ச்சியா இருக்குதா?
சார் நீங்களும் இருக்கா சார் டெவலப் பண்றீங்க? ஏதோ ஒரு ஆத்திர அவசரத்துக்காக இந்த பொண்ணோட போட்டோ வச்சு என் பொண்டாட்டின்னு சொன்ன அதுக்கு
அந்த பொண்ணு முகத்துக்காக உன்னை விட்டுட்டு போறேன். மரியாதையா அந்த பொண்ணை வச்சு குடும்பம் நடத்து. நீ என்ன பண்ணாலும் உன்னை நான் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருப்பேன். ஃப்ராடு கிராடு பண்ண பண்ணுவ நீ. அப்படி பண்ண ஸ்ட்ரைட்டா போலீஸ் ஸ்டேஷன் தான் ஜாக்கிரதை. ஏமா தங்கச்சி,
என்னடா தம்பி?
இந்த ஆள் உன்னை வெளியே துரத்தி விட்டாலோ இல்ல கொடுமை கிடுமை ஏதாவது பண்ணுனாலோ ஒரு மந்திரம் சொல்ல சொல்லியிருக்கேன்ல, காயத்ரி மந்திரம், அதை எடுத்து விடு.
என்னது மந்திரமா?
இந்தா இத புடிச்சுக்கோ. என் புருஷன் பேர் ராஜகோபால், நான் பொண்டாட்டி காயத்ரி. என் புருஷன் என்ன கொல்ல பார்த்தாரு, நான் தப்பிச்சுட்டேன். அவர் எனக்கு துரோகம் பண்றாரு, ஆராய்ச்சி என்ன காப்பாத்துங்க. என் புருஷன் பேர் ராஜகோபால், நான் பொண்டாட்டி காயத்ரி. அவர் என்ன கொல்ல பார்த்தாரு, ஆராய்ச்சி என்ன காப்பாத்துங்க.
போச்சுடா போலீஸ் செக்கிங். அந்த மீச நம்மள பார்த்தா விட மாட்டான். ராஜு, ஏதாவது ஐடியா பண்ணு.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
ஏய், டிக்கியை செக் பண்ணு.
டேய், இப்ப போனா மாட்டிக்குவோம். வேற ரூட்ல போய் அந்த ராஜகோபால மடக்கிடுவோம். பின்னாடி போ.
அந்த பொம்மை கூட.
புருஷா, அது ஏன் பொம்மை?
இந்த பொம்மையை உன் ட்ரெஸ்ஸுக்குள்ள வச்சு உன்னை மாசமான பொண்ணு மாதிரி காட்டிடலாம்.
மோசமான பொம்பளைனா?
ஐயோ, அது வந்து இந்த மோசமான ஆம்பளைங்கனால வந்த வேணாதாமா மாசமான பொண்ணுங்க. அப்புறம் போலீஸ்காரங்கிட்ட நீ என்ன சொல்லணும் தெரியுமா? நான் பிரசவத்துக்கு போறேன், எனக்கு குழந்தை பிறக்க போகுது, அதை மட்டும் தான் சொல்ல, வேற ஒண்ணும் சொல்லக்கூடாது.
குழந்தை பிறக்கும் போது சொல்லணுமா?
கரெக்டா புரிஞ்சிட்டு நீ. புஜு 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 புஜு. Police police police.
பாயா சேசிங் பார்ட்டி, நீ எங்க இங்க?
நான் அவசரமா போகணும் சார், டெலிவரிக்காக கூப்பிட்டு போயிட்டு இருக்கேன்.
டெலிவரியா? உனக்கு கல்யாணமாயி டெலிவரி லெவலுக்கு போயிட்டியா?
இல்ல சார், அது வந்து ஃப்ரெண்டோட சிஸ்டர்.
இவரு ஃப்ரெண்டு, இவங்க சிஸ்டர்.
தங்கச்சி.
ஆமாங்க, இவங்க என் புருஷங்க.
என்ன ப்ளூரல்ல சொல்ற?
போலீஸ், நாங்க பிரசவத்துக்கு போறோமே.
என்னம்மா பிரசவத்துக்கு போறத பிக்னிக் போற மாதிரி சந்தோஷமா சொல்ற?
குழந்தை பிறக்கிறது ஒரு சந்தோஷமான விஷயம் தானே.
ஆமா ஆமா.
போலீஸ், என் வயித்துல இருக்கிற பொம்மையை உனக்கு தர மாட்டேன், என்ன பண்ணுவ?
என்னையா அவ பொம்மை?
தனக்கு குழந்தை பிறந்தா தத்த செத்து போயிருமோன்னு பயம் சார். அதனால குழந்தை எப்பவுமே பொம்மை தான் சார் சொல்லும்.
ஐயோ, சென்டிமெண்டா என் நெஞ்ச தொட்டுட்டயா.
சார் ரொம்ப சென்டிமெண்டா ஃபீல் பண்ணாதீங்க சார், டைம் ஆயிட்டே போகுது. அப்புறம் டெலிவரி பெயின் ஜாஸ்தி ஆயிடும் சார்.
அம்மா இல்ல, எங்க அம்மாவை நினைச்சேன்.
உங்களுக்கே வா. காயத்ரி, பிரசவ வலி அதிகமான மாதிரி நடி.
எப்படி?
வயித்தை புடிச்சிட்டு ஐயோ அம்மான்னு கத்து.
ஐயோ
ஐயோ, என் வயித்துல, உன் வயித்த.
ஐயோ அம்மா குழந்தை பிறக்க போகுது, ஐயோ அம்மா குழந்தை பிறக்க போகுது.
என்னங்கடா இது, பிரசவ வேதனை விதவிதமா துடிக்குது, என்னையும் சேர்த்து துடிக்க வச்சிருச்சு.
அது ஒண்ணும் இல்ல சார், இவங்க புரட்சி தமிழச்சி எல்லாத்தையும் சந்தோஷமா தான் சொல்லுவாங்க.
புரட்சி தமிழ்னே சொல்லிட்டாரு, அப்புறம் என்னங்க?
அம்மா என்ன ஆசீர்வாதம் பண்ணுமா? ப்ரமோஷன். குழந்தை எட்டி உதைக்குதான், வெளியே வந்துட போது. பத்திரமா கூட்டு போய் ஆஸ்பத்திரியில சேருங்கடா.
சோத்துக்கால் பீச்சக்கால், சோத்துக்கால் பீச்சக்கால், சோத்து பீச்சு சோத்து. என்னப்பா அது வண்டி அப்படின்னா இன்ஜின் ஓடுது? இவனா?
இந்த துணி ப்ளூவா மஞ்சளா வெள்ளையா சொல்லு.
துணியே இல்லையே.
You are correct.
புருஷ புருஷா, எனக்கு அந்த மாதிரி பச்சை Dress வேணும்.
அதுக்காக ஒண்ணு கூப்பிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி நிறைய இருக்குது, சைஸ் வைஸா இருக்குது. வா.
என்னப்பா இது?
பார்க்காம ரெண்டு பேரும் லவ் பண்ணிருப்பாங்க, பார்த்தோன்னே மென்டல் ஆயிட்டாங்க.
ஓஹோ.
சத்தம் போடக்கூடாதுங்களா? சத்தம் போடக்கூடாதுன்னு சொல்றேன்ல, பேசாம வா. பேசாம வான்னா வர.
சீஃப் டாக்டர் ரூம் எங்கீங்க?
அந்த ரூம்ல இருக்காரு.
Good morning doctor.
Yes, please come. வாங்க.
வணக்கம்.
உட்காரு உட்காருங்க. என்ன சாப்பிடுறீங்க?
சூடா என்ன இருக்கு?
சும்மா கொஞ்சம் அதுக்காக அட்மிட் பண்ணலான்னு வந்திருக்கோம்.
எப்படி மென்டல் ஆனாங்க?
அது ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். லாரி மோதிடுச்சு.
லாரி மோதிடுச்சு? அப்ப லாரி எக்ஸ்ரே எடுக்கணுமே. என்ன பாக்குறீங்க?
என்ன டாக்டர் இது, ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்திருக்கேன், விளையாடுறீங்க?
நோ, கண்மணி அன்போடு நான் எழுதும் பிரிஸ்கிரிப்ஷன் இல்ல சீட்டு இல்ல மருந்து சீட்டுன்னு வச்சுக்கலாம். என்ன வேணாங்கிறீங்களா? ஒண்ணு பண்ணுங்கோ, காலையில் ஒரு மாத்திரை லவக், ராத்திரி ஒரு மாத்திரை லவக்குன்னு போட்டா பேதி ஆயிடும். இல்லைன்னா நல்ல கொட்டாங்க சேர்த்து தலையில தேய்ச்ச ஜிலுக்கு ஜிக்கா ஜிங்கான்னே சித்தம் கலங்கிடும். ரொம்ப டென்ஷனா இருக்கீங்களா? ஃப்ரிட்ஜில் உட்காரீங்களா? குளு குளு குளுன்னு இருக்கும்.
ஐ புருஷா, நான்
ஓ சைஸுக்கு அங்க வசதி இல்லம்மா.
என்னடா இது?
டேய் டேய், இங்கடா வர.
என்ன?
டேய்,
ஐயோ ஐயோ ஐயோ
விடுறா அவனை விடு. ஐயோ நண்பனை கொன்றாதுப்பா. ஐயோ நான் தான் கொன்ன அவனை.
கையை விடுங்கிறல. சாரி சார், அவர் ஒரு சினிமா பைத்தியம்.
ஐயா நீங்க
ஆக்சுவலி உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்?
நீங்களாவது உண்மையான டாக்டரா?
ஆமா,
பொண்ணு யாருங்கிற உண்மை எங்களுக்கு தெரியணும்.
அப்படின்னா இவங்க இங்க ரொம்ப நாள் தங்க வேண்டி வருமே.
ஐயோ மொத்தமா நீங்களே வச்சுக்கோங்கம்மா. இந்த பாருங்கம்மா, அந்த பொண்ணுக்கு எலக்ட்ரிக் ஷாக் கொடுங்க, தப்பான ஆபரேஷன் பண்ணுங்க, கால் விளங்காது போகட்டும், எதை பத்தி நாங்க கேட்க மாட்டோம். ஆனா அந்த பொண்ணு இங்கே இருக்கட்டும். வாடா போலாம்.
ஓகே, உள்ள கூட்டு வாங்க.
ஐ அண்ணா,
மிஸ்டர் ராஜகோபால், பொண்டாட்டி ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டு அவளை விஷ ஊசி போட்டு கொள்ளான்னு ஐடியா பண்ணிருக்கிறேன்.
இவளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து சரி பண்ணலான்ட்டு இங்க கூப்பிட்டு வந்திருக்கேன்.
இவளுக்கு என்ன குறைச்சல்? யாரையாவது ஏதாவது தொந்தரவு பண்றாளா? உன்னை புருஷன் வேற கரெக்டா அடையாளம் காட்டுறா. அப்புறம் அவளுக்கு எதுக்கு ட்ரீட்மெண்ட்?
நான் தான் புருஷன் இவளுக்கு அடையாளம் காட்டுனது நீங்க தானே.
இவதான் உன் பொண்டாட்டின்னு எனக்கு அடையாளம் காட்டுனது நீ தானே. மரியாதையை வீட்டுக்கு கூட்டிட்டு போய் எல்லாம் சரியாயிரும்.
இப்ப பொண்ணாடி தானே, இவளை என்ன வேணாலும் பண்ணலாம்ல, நீங்க மூடிட்டு போங்க.
ஆமா மிஸ்டர் ராஜகோபால், நான் எப்ப உங்களை பார்த்தாலும் காயத்ரி உங்களையும் ஒன்னாதான் பார்க்கணும். அப்படி காயத்ரிய தனியா பார்த்தேன் உங்க நான் ஜெயில தான் பார்ப்பேன். அதுக்கு இப்பவே ஏற்பாடு பண்றேன்.
ஐயோ அண்ணே அண்ணே, ஐயோ தப்பான எந்த முடிவும் எடுத்துறாதீங்க அண்ணே.
கூட வந்தவனெல்லாம் கையை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கிறான் பாரு.
சொன்னா கேளுங்கண்ணே அண்ணே.
என்ன கையா?
ஐயோ அண்ணா சொன்னா கேளுங்கண்ணே. நாங்க இப்ப எங்க சம்சாரத்தை கூப்பிட்டுட்டு எங்க வீட்டுக்கு போனோம், அவ்வளவுதானே. வாப்பா போலாம் வா.
டேய் புருஷன் போறான்.
புருஷா புருஷா புருஷா,
இந்த சிங்கார வேலைங்கிட்ட மாட்டிட்டு எங்கேயும் போக முடிய மாட்டேங்கிறப்பா. இவ ஒருத்தி உருளைக்கிழங்கு போன்ற மாதிரி வந்து சேர்ந்துட்டு என் புருஷ ராஜகோபால் அவனை கொலை பண்ண பார்த்தாரு, ஆச்சிக்கு பூச்சிக்கு பூச்சிக்கியா ஆச்சிக்கு பூச்சிக்கு.
ராஜகோபால், என்ன ஆச்சுடா உனக்கு?
இவங்க ரெண்டு பேர்த்தையும் சிக்கிட்டு டார்ச்சர் தாங்க முடியலடா. அதனுடைய பாதிப்பு தான் இது.
ஓ, காயத்ரி கட்டிக்க, பூஜாவோ ஓட்டிக்க, ரெண்டு பேரையும் கட்டிக்க, ரெண்டு பத்தாத உனக்கு?
ஏதாச்சும் ஒரு ஐடியா கூட. டேய் டேய் டேய், வேற ஏதாச்சும் உருப்படியா ஒரு ஐடியா குடுறா.
ஐடியா ரெடி ஆயிடுச்சு.
என்னடா சொல்ற?
இது குளோரோஃபார்ம், மயக்க மருந்து. இது மயக்க மருந்தானு மத்து மந்தா பேக்கு சிக்கித்துவா.
ஐயோ ஐயோ, என்னடா சொல்ற?
எனக்கு இவ்வளவு பாஷ் தாண்டா தெரியும். இனிமே நாம ஜாலியா டாய்லெட் போலாம், பாத்ரூம் போலாம், ஆபீஸ் வேலையை கவனிக்கலாம், எங்க வேணா போலாம். நம்ம பின்னாடியே சுத்துதே காயத்ரி. அது மூக்குல இதை வச்சு அமுக்கிட்டா மூணு நாலு மணி நேரத்துக்கு கண்ணையே திறக்காது.
டேய் அதெல்லாம் பாவம்டா.
பாவ புண்ணியம் பார்த்தா மவனை கடைசியில மாட்டுறது நீ தான் சொல்லிட்டேன்.
வந்துட்டாப்பா மோட்டார் சுந்தரமணியோட டாக்டர்.
வந்துருச்சு பாரு.
இனி வண்டி எங்க இடிச்சு தான் நிக்கி.
மா பிரேக் புடிமா.
நல்லா இருக்கா?
என்னடா இது ஃப்ரைடே தேர்ட்டீன்த் பேய் மாதிரி வந்து உட்காந்துக்குது.
இது இன்னைக்கு பதிமூணாம் தேதியா? ஐயோ இன்னைக்கு பூஜாவோட பிறந்த நாளாச்சே.
இந்த பேயை பார்த்தோம் தான் அந்த பேய் ஞாபகம் வருதா உனக்கு?
முதல்ல உங்களுக்கு காட்டுல தான் எடுத்துட்டு வந்தேன். முக்கியமானவங்களுக்கு எல்லாம் நம்மளே நேரா போய் கொடுத்துருவோம்.
ஆமாமா அதான் கரெக்ட். அதான்
உள்ள யாரு இருக்கா?
உள்ள யாரும் இல்லையே.
இல்ல, ஏதோ முருகா சத்தம் கேக்குது பாருங்க.
எனக்கு ஒண்ணு கேட்கலையே. உனக்கு உனக்கு இது மாதிரி அவனுக்கு ஒண்ணும் கேட்கல.
இல்லையே, எனக்கு கேட்கலையே.
ராஜகோபால்,
அங்க யாரு?
அது வந்து ஏய் என்ன உனக்கு கல்யாணம் இருக்கிறது ஒரு மாதிரி வெக்கத்துல வேர்க்குது.
ராஜகோபால்,
நான் தொடச்சு விடுறேன்.
ராஜகோபால்,
அட இல்ல பரவாயில்ல.
இல்ல வேர்வை தொடச்சுக்கலாம். நீ ஏற்கனவே அசிங்கமா இருப்ப, நல்லா இருக்குமா?
ராஜகோபால்.
I am sorry, I am sorry.
நான் வேணா இவளை பூ போல தூக்கிட்டு போய் அந்த ரூம்ல வச்சு.
டேய் டேய், சான்ஸ் கிடைச்சா நண்பன் நண்பன் பொண்டாட்டி. டேய் பாத்துடா டேய் சாமி சாமி, என் பொண்டாட்டி ஏன் போறோடா.
இல்லண்ணே, தப்பா எடுத்துக்காதீங்கண்ணே. அண்ணி வாங்க அண்ணி. சும்மா
வணக்கம் மாட்டிங் சார்.
காயத்ரி கூப்பிடு, அவகிட்ட இந்த பழத்தை கொடுத்துட்டு போகணும்.
தூக்கிட்டு இருக்கேன் சார், நான் கொடுத்துறேன்.
இல்ல இல்ல, உங்ககிட்ட கொடுத்தா நீயே சாப்பிட்டுருவா, அவளுக்கு கிடைக்காது, நானே கொடுத்துட்டு போறேன்.
ஐயோ சார் சார், கர்ப்பிணி பண்ண டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது சார். சரியான கொய்யானா இருக்காடா, வேற எவனாச்சும் வந்துட்டு போறேன்.
காயத்ரி, கர்ப்பமா இருக்கும்போது ரொம்ப நேரம் தூங்க கூடாதுமா.
ஐயோ.
ஐயோ, என்ன உங்களோட பெரிய ரோலா போச்சு. ஒரு கர்ப்பிணி தாய் என்னால எழுப்ப முடியாது. நீங்க நாளை கொடுத்துங்க.
நாளைக்கு என்னால வந்து பார்க்க முடியாது.
ஏன்
நான் ஒரு முக்கியமான விஷயமா கோடீஸ்வர பெருமாள் சாமியை பார்க்க போறேன்.
பெருமாள் சாமியா?
பெருமாள் சாமியா?
அவர் உங்களுக்கு தெரியுமா? தெரியுமா தெரியாதா? சரி விடுங்க. அவர் பொண்ணுக்கு கல்யாணம், கல்யாண மண்டபத்தை அலங்கரிக்கணும்னு பேஜர்ல எனக்கு மெசேஜ் கொடுத்துருக்காங்க.
மாப்பிள்ளை யாருன்னு தெரியுமா?
மாப்பிள்ளை தெரியும்.
மாப்பிள
ஐயோ ஐயோ
மாப்பிள
கன்ஃபியூஸ்ல மண்டை ரெண்டா பொளந்துரு போல.
மாப்பிள
ஐயோ, ஒரு ரூம் கூட ஃப்ரீ இல்லையே. சீசன் டைம் ஆச்சேப்பா.
மாப்பிள
ஏதாச்சும் ஒரு மூலையில தூக்கி போட்டு ஏதாச்சும் போட்டு மூடுறேன்.
மாப்பிள, என்ன மாப்பிள பேய் அரைஞ்ச மாதிரி இருக்கீங்க?
மாமா பேய் இல்ல, பேய் தான், பேய் இல்ல.
எப்படி இருக்கு இன்விடேஷனு?
மறுபடியுமா?
ஆமா மாப்பிள, உங்களுக்கு ரெண்டாவது கல்யாணம்னா இன்விடேஷன் அடிக்க வேணாமா?
ஆ
எப்படி இருக்கே?
நல்லா இருக்கு. உள்ள உள்ள.
எல்லாத்துக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். யார் யார் கொடுக்கணும் சொல்லுங்க.
சரி மாமா, நல்லா இருக்கு மாமா.
என்னது எனக்கு முன்னாடி பத்திரிகையில் எங்க இருக்கு? பூஜா வந்தாளா?
இல்ல மாமா, பிரஸ்ல இருந்து வந்துச்சு.
அவன் எதுக்குங்க வந்தா?
அவன் வந்தா மாமா. என்ன மாமா இது நாய் மாதிரி மோப்பம் அடிக்கிறீங்க?
பூஜா வாசம் அடிக்குதே, அவன் இந்த சென்ட் தானே போடுவா.
பூஜா வாசமா? இப்ப நான் அரசன் தான் யூஸ் பண்றேன்.
அதான் லவ். இந்த பத்திரிகைலாம்.
பிரமாதமா இருக்கு.
ஏய், நீ எதுக்கு தாங்க கையில வச்சிருக்க?
ஐயோ, நீங்க ரொம்ப கிளாமரா இருக்கீங்களா? திருஷ்டி.
மாப்பிள, என்ன உள்ள யாரோ கதவு தட்ட சத்தம் கேக்குதே?
உள்ள யாரும் ஒண்ணும் இல்ல.
அட கேக்குதப்பா.
ஐயோ, எனக்கு எதுவுமே கேட்கல முதல்ல.
எனக்கு ஒண்ணும் தெரியல. உனக்கு?
இது என்ன?
யா எனக்கு தெரியல.
எப்பா கோபாலே, உன் பொண்டாடி செத்து போயிட்டான்னு சொன்னேன். செத்து போன பொண்டாடி சேர்ல கூசு கூசு வராயா? ஆவி ஆவி, பயப்படாத, டென்ஷன் ஆகாத. இப்போ நீ வந்து செத்து போயிட்ட, தம்பி இப்போ ஒண்டி கிடையாதான் இருக்காரு.
ஆ ஆ
அதனால மிஸ்டர் கோபாலுக்கும் என் பொண்ணு பூஜாவுக்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். அடுத்து வரோம்.
ஆ
கோஸ்ட் கோஸ்ட், நீ உன் புருஷனை விட்டு ஓடி போயிரு கோஸ்ட்.
என் புருஷனை விட்டுட்டு போவா சொல்ற?
ஐயோ, தப்பிச்சேன்.
ஐயா ஐயா.
ஐயா வா வா ஐயா.
மாப்பிள்ள, உடனே போய் ஒரு சக்தியான பூசாரி பிடிச்சிட்டு வரேன். அது வரைக்கும் நீங்க ஜாக்கிரதையா இருங்க.
ஐயோ, ஏண்டா என்ன கொல்றதுன்னே முடிவு பண்ணிட்டீங்களாடா?
இல்லைங்க, இது வீட்டுல மேல திருஷ்டி புஷ்டிங்க கட்டியிருந்தேங்க. அது உங்க மூஞ்சி அது மாதிரி இருந்தனாலங்க அது அந்த உங்க தலை மேல விழுந்துருச்சுங்க. சாரிங்க.
என் மூஞ்சி பூசிருக்க மாதிரியா? இதாரா அது?
இவர் இவர் வந்துங்க காயத்ரியோட அப்பாங்க. இப்ப காயத்ரி இப்ப லோடா இருக்கனால கர்ப்பமா இருக்கிறதுனால அதனால ஊருக்கு கூப்பிட்டு போறதுக்காக வந்திருக்காருங்க.
வணக்கம். வணக்கங்க.
காயத்ரிக்கு அப்பா இருக்கிறாரா?
பின்ன காயத்ரின்னு டெஸ்ட் டியூப் பேபியா? யார் இது?
இவரு சிங்காரவேலன்.
ஓ, லூசுனீங்களே அதுவா? உங்களை பத்தி மாப்பிள்ளை நிறைய சொல்லியிருக்காரு.
உங்களை பார்த்தா வேலுவோட அப்பா மாதிரி இருக்க.
நோ, காயத்ரியோட ஒரே அப்பானா என்னோட ஒரே பொண்ணு காயத்ரி.
இங்க பாருங்க, இங்க வா காயத்ரி, இங்க இன்னைக்கு நீ ஊருக்கு போறதுனால அண்ணன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கமா.
இருக்கட்டும் இருக்கட்டும். இத பாருமா, நீ பிரசவத்துக்கு போய் குழந்தை பெத்துக்கிட்டாலும் புருஷன் மேல பிரியமா இருமா.
அத நீங்க சொல்ல வேண்டாங்க, நான் சொன்னாலே கேட்பேன்.
ஓ, அந்த அளவுக்கு டெவலப்மெண்டா?
ஆமாங்க. வேண்ட பாக்குறீங்களா?
கண்டிப்பா பார்க்கணும்.
காயத்ரி இங்க வாங்கம்மா, இங்க வா.
வா வா வா.
இது பாரு, இந்த அண்ணனோட கன்னத்துல ஓங்கி ஒரு அரை அரையுமா.
ஆ,
இல்லையா? மனுஷனா இவன் மடக்கி மடக்கி கேள்வி கேட்கறான். இது வேற அரிச்சு தொலைக்குது.
அடிச்சதுல சாவி மறந்துட்டு எடுத்துட்டு போயிருவான். ஆ.
நீ முதல்ல இந்த டோப்பா தூக்கி வச்சுட்டு அவளை கூப்பிட்டு கிளம்புடா.
டேய், இது என்னால சமாளிக்க முடியாது, நீயும் வாடா.
ஐயா நான் வர மாட்டேன். இந்த இவ பூஜா மயக்கம் மட்டும் விழுந்துருக்கா, அவ கண்ணை திறந்தா என்ன ஆகுறது?
ஐயோ,
நீ போட போ.
வா வா.
ஜெயரண்டி ஜெயரண்டி.
நாம எங்க போறோம்?
உனக்கு குழந்தை பிறக்க போகுது இல்ல, அதான் டாக்டர் கிட்ட கூட்டு போறேன்.
அப்படியே புருஷன் வரல சொல்லுடா வேலு.
ம் ஏய், அடாபுடாலாம் பேசக்கூடாது, நான் உன்னோட அப்பா, மரியாதையா பேசணும்.
முடியாது போ, நான் புருஷன்ட்ட போகணும்.
ஐயோ காயத்ரி, புருஷனை தவிர எதை வேணாலும் கேளு, நான் வாங்கி தரேன். Chocolate, biscuit, ice cream.
Ice cream வேணும்.
Ice cream வாங்கிட்டு வருவேன். ஆனா நீ எங்கேயும் போக கூடாது, இங்கேயே இருக்கணும். இருப்பியா? ஆ இரு, வாங்கிட்டு வந்துடுறேன்.
ம் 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 ம்.